குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அதாவது இப்போ வந்து நம்ம பர்த்ரிநாத்தோட பிறப்பை பார்க்க போகிறோம். அதாவது ஆங்கில புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பர்தாரி அப்படின்னு வந்து எழுதியிருக்காங்க. அதுவே நவநாத பக்தி சாகத்தில் பார்த்தீங்கன்னா பர்த்தரி அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இரு புத்தகத்திலும் பார்த்திங்கன்னா இரு பெயர்களாக இருக்குது. அதாவது ஊர்வசியோட அழகில் சூரிய பகவான் மயங்கிறாரு. அதனால் அவரோட உயிர் சக்தியானது வந்து பார்த்திங்கன்னா லோமச ரிஷின்னு ஆசிரமத்தில் வந்து ஒரு பானையில் விழுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து அகஸ்திய ரிஷியாக ஜனித்தார். எனவே கும்ப சம்பவர் என்று அகஸ்தியருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெயரும் உண்டு. மறுபகுதி வந்து பார்த்திங்கன்னா கௌசக ரிஷி அவரோட ஆசிரமத்தில் பிக்ஷா பாத்திரம், அந்த பிக்ஷா பாத்திரம் பேர் தான் பர்தாரி அப்படின்வாங்க, அதில் விழுது. அப்போ அவர் சொல்கிறாரு, 3103 வருஷம் கழித்து இதில் வந்து துபில் நாராயணன் வந்து அவதரிப்பார் அப்படின்னு கௌசிக ரிஷி வந்து சொல்கிறார். இதை வந்து இந்த பாத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா மந்தாரா மலையில் ஒரு குகையில் வந்து பாதுகாக்கிறாங்க. கலியுகத்தில் வந்து துவக்கத்தில் வந்து குழந்தை வந்து சூரிய தேஜஸுடன் உதிப்பார். அந்த குகை வாசலில் வந்து ஒரு பெண்மான் வந்து 2 குட்டிகளை வந்து போட்டிருந்தது. அப்போது அந்த குழந்தைக்கு வந்து இந்த பெண்மான் வந்து பால் ஊட்டிகிட்டு இருக்குது. அப்போ இந்த குழந்தைக்கும் குழந்தைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பசிக்குது. அப்போது வந்து இந்த குழந்தைக்கும் வந்து அந்த மான் வந்து பாலை கொடுக்குது. அப்போது இந்த மான் வளர்க்க பாலகன் வந்து பார்த்திங்கன்னா 5 வயசு ஆகுது. 5 வயசு ஆகும்போது அப்போது மொழி வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மள மாதிரியெல்லாம் பேசலை. அங்கே இருக்கிற மிருக பாஷையை தான் இந்த குழந்தை வந்து கற்றுக்குது. அதாவது பர்தரிநாத் கற்றுக்கிறார். மற்றபடி வேறு எதுவும் பேச தெரியல. மான்கள் பேசுகிறது வந்து இவருக்கு வந்து என்ன பேசுன்றது இவருக்கு தெரியுது. நரிங்க என்ன பேசுன்றது இவருக்கு அந்த மொழி தெரியுது. இதுபடி தான் இவர் வந்து வளர்றாரு. காட்டில் இருக்கிற பழங்கள், மானோட பால் இதெல்லாம் குடிச்சு தான் இவர் வளர்றாரு. அப்போது ஒரு நாள் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டு என்ற பழங்குடியினை சேர்ந்த ஜெயம் சீமனும் அவர் மனைவி ரேணுகாவும் வந்து அந்த வழியாக வந்துட்டுருக்காங்க. அப்போது இந்த குழந்தைய பார்த்தோன்னா, என்ன இந்த குழந்தை இவ்வளோ தேஜஸாக இருக்கே, இந்த குழந்தைய நம்ம வளர்க்கலாமா, இருந்தாலும் நான் போய் எங்கேயாவது இந்த குழந்தையோட தாய் தந்தை இருக்கானா பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
அங்கே எங்கேயும் பார்த்திங்கன்னா தாய் தந்தையர் யாருமே இல்லை. இந்த குழந்தை வந்து காட்டில் தான் இருக்குது. இந்த குழந்தை எப்படி வந்ததுன்னு இவங்க தெரியல. அதால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய வந்து வளர்க்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இவங்க ஊருக்கு போகிறாங்க. அப்போ அந்த மான் இருக்குது பார்த்தீங்களா, பர்த்ரிநாத்துக்கு வந்து பால் கொடுத்த மானும் இவங்க பின்னாடியே வந்து ஊருக்கு எல்லை வரைக்கும் வந்துட்டு அது திரும்பி போயிடுது. அப்போது இந்த குழந்தைய என்ன பண்ணுறாங்களாம், இவங்களுக்கு இந்த குழந்தைய வந்து குழந்தைக்கு மொழியெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. எப்படி பேசணும், எப்படி மற்றவங்ககிட்டலாம் நடந்துக்கணும் அப்படிலாம் இவங்க கற்றுக் கொடுத்து வளர்க்குறாங்க. அப்போது ஒரு தடவை இவங்க வந்து காசிக்கு போகலான்னு சொல்லிட்டு இந்த ஜெயசீமனும் அவர் மனைவி ரேணுகாவும் போகிறாங்க, காசிக்கு போகிறாங்க. அப்போது வந்து காசி விஸ்வநாதர் தரிசிக்கும் போது அப்போது காசி விஸ்வநாதர் என்ன சொல்கிறேன்னா, பர்த்தரி வா வா, உன் அவதாரத்தால் நான் மகிழ்ந்தேன், துருமில் நாராயணா ஒரு வழியாக அந்த பூலகத்துக்கு வந்துட்டாயா அப்படின்னு சொல்லி சிவன் சொல்கிறார். அப்போ தான் வந்து இவங்களுக்கும் அந்த அசுரி கேட்குது. அப்போ வந்து ரேணுகா வந்து சொல்கிறாங்க, அவரோட ஜெயசிவன் கிட்ட, தன் கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இதுமா வந்து சிவன் வந்து இவரை வந்து பர்த்தரின்னு சொல்லி அழைச்சாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி வந்து ஒரு சமயம் பார்த்திங்கன்னா ராஜா வேஷம் போட்டு குழந்தைங்க கூடலாம் இவர் விளையாடிக்கிட்டு இருக்காரு பர்த்தரி. அப்போ வந்து எதர்ச்சியாக இவருக்கு கீழே வந்து காலில் வந்து காயம் ஏற்பட்டது. இதை பார்த்து சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து கங்கை நீரை கொடுக்குறாரு குடிக்க சொல்லி. அப்போ பர்த்ரி அந்த கங்கை நீரை குடித்த உடனே பார்த்திங்கன்னா அந்த காயம் ஏற்பட்ட இடத்துல வந்து எதுவுமே இல்லை, அப்படியே மறைஞ்சிடுது, அந்த காயமே மறைஞ்சிடுது. அப்போ இவன் இந்த குழந்தைய அழைச்சிட்டு போய் பத்ரிநாத்தை அழைச்சிட்டு போய் ரேணுகா கிட்ட ஒப்படைக்கிறார். அம்மா இது வந்து உன் குழந்தைய போல் பார்த்துக்குமா. அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, நீங்கள் யாருங்க ஐயா இவ்வளோ தேஜஸாக இருக்கீங்க அப்படின்னு போது, நான் சூரிய தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் வந்து பர்த்ரியோட தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவரை மறைஞ்சிடுறார். அப்போது பர்த்ரிக்கு 16 வயசு ஆகும்போது இவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை தேடி இவங்க ஒரு காட்டு வழியில் போயிட்டுருக்காங்க. அப்போது எதர்ச்சியாக பார்த்திங்கன்னா திருடர்களாக வந்து இவங்களை வந்து அடித்து போட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜெயசிம்மன் வந்து இறந்துடுறாரு. அந்த அதிர்ச்சியிலே ரேணுகாவும் இறந்துடுறாங்க. அப்போது அந்த வழியாக வராங்க, வளாஞ்சாரி கூட்டங்கள்லாம் வராங்க. அந்த சைடாக வரும்போது என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது இந்த குழந்தை மட்டும் தனியாக இருக்கே, நம்ம எடுத்து வளர்க்கலாம், இல்லை நம்ம ஊருக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணுறாங்க. இந்த கதைகள் மூலிமா நம்மளுக்கு கிடைச்ச கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பர்த்ரி குழந்தையாக இருக்கும்போது அந்த மானே வந்து இவருக்கு பாலை கொடுக்குது. காசி விஸ்வநாதரும் வந்து வா பர்த்தரி வா வா ட்ருமில் நாராயணா வந்துட்டாயா அப்படின்னு சொல்லி சிவபெருமானே இவருக்கும் பேர் வைக்கிறார். என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்களா? அதன்படி நம்மளும் வந்து குருவை நம்ம வந்து வழிபட வழிபட நம்மளுக்கும் ஞானத்தை கொடுப்பாரு. அதை நம்ம பருகலாம். அதன் மூலியம் நம்ம இறைவனை அடையலாம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓ நமோ ஆதேஷ் ஆதேஷ் ஹலக் நிரஞ்சன்.